ஜடா என்ற வேடன் எய்த அம்பு பட்டு கிருஷ்ணர் மரணத்தை தழுவினார். பின்னர் அவரது உடல் ஒரு பெரிய மரக்கட்டை போல ஆனது. புரியை ஆண்டு வந்த இந்திரதூய்மன் எனும் அரசனின் கனவில் கிருஷ்ணர் கூறியவாறு புரி கடலில் மிதந்து வரும் ஒரு பொருளை கொண்டு சிலையை செதுக்குமாறு பெருமாள் கூறினார். ஒரு பெரிய மரக்கட்டை கடலில் மிதந்து வந்தது. அதை கொண்டு காவலர்கள் எடுத்து சென்று அரசனிடம் ஒப்படைத்தனர். அரசன் அந்த மரக்கட்டைக்கு பெரிய பூஜைகள் நடத்தி தச்சர்களை அழைத்து பெருமாள் சிலை செய்யும்படி கூறினார். தச்சர்களின் தலைவர் சிலை செய்வதற்காக அந்த மரத்தில் உளியை வைத்தவுடன் உளி உடைந்து விட்டது. அப்போது அவர் முன்பு பெருமாள் ஒரு முதிய தச்சனை போல வேடமணிந்து தோன்றினார். அரசனிடம் 21 நாட்களில் இந்த வேலையை முடித்து தருவதாகவும் அதுவரை தான் வேலை செய்யும் அறையை யாரும் திறக்கக்கூடாது என்றும் கூறினார். அதற்கு அரசனும் ஒப்புக்கொண்டார். 15 நாட்கள் அந்த அறையின் உள்ளிருந்து உளி சத்தம் கேட்டது. எனவே அரசன் வேலை மும்முரமாக நடக்கிறது என எண்ணி அந்த அறை பக்கம் போகவில்லை. அதையடுத்து 3 நாட்கள் சத்தமே இல்லை. இதனால் தச்சர் தூங்கிவிட்டாரோ என எண்ணி அரசன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டான். உடனே தச்சர் கோபமடைந்தார். 3 நாட்கள் சத்தம் வரவில்லை என்றதும் எனது அரைக்கதவை திறந்து விட்டாய். எனவே இந்த கோயிலில் நீ ஸ்தாபிக்கும் சிலைகள் அரைக்குறையாகவே இருக்கும். அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. இந்த கோயிலுக்கு வருபவர்கள் சிலையை பார்த்துவிட்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்கள் என்று அருள்பாலித்தார். அந்த அறையில் வேலை முடியாத நிலையில் ஜெகநாதர், பலராமன், சுபத்ரா ஆகியோரின் சிலைகள் இருந்தன. அந்த சிலைகளிலே அரசர் பிரதிஷ்டை செய்தார். இந்திரதயுமாவின் காலத்திற்கு பிறகு அவர் கட்டிய பழைய கோயில் பாழடைந்து விட்டது. அதன் பிறகும் அந்த இடத்தில் பல கோயில்கள் கட்டப்பட்டன. அவற்றையும் கடல் மூழ்கடித்து விட்டது. தற்போதைய கோயில் ஏறக்குறைய பொது ஒளி 1135 அரசர் அனந்தவர்மனால் துவக்கப்பட்டு 1200ஆம் ஆண்டில் இவரது பேரன் அனங்காபி மாதேவ் என்ற அரசனால் முடிக்கப்பட்டது. இது பஞ்சரத முறைப்படி அமைக்கப்பட்ட ஆலயமாகும். இவ்வாலயத்தின் மேற்கில் 8 உலோக கலவையால் செய்யப்பட்ட நீல சக்கரம் உள்ளது. ஆலய கொடிமரம் ஏழைகளுக்கு அருள்பவன் என்னும் பொருளில் பதிதபவன் பாவனா என்று அழைக்கப்படுகிறது. இவை இரண்டையும் வணங்கினாலே ஜெகநாதரின் அருளை பூரணமாக பெறலாம் என்கிறார்கள். ராமாயணத்தில் ராமபிரானும் மகாபாரதத்தில் பாண்டவர்களும் இங்கே வந்து வேண்டிக் கொண்டதாக புராணங்கள் கூறுகிறது.